குரு இருக்கிற இடம் பாழா போகும், பார்க்கிற இடம் சிறப்புன்னு சொல்லுவாங்க. நிறைய கடன் பட்டவங்க சீக்கிரத்தில் அந்த கடனை அடைச்சிருவீங்க. எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே வெற்றி வெற்றி வெற்றி. எல்லா ராசி தான் இந்த குரு பெயர்ச்சியிலே நம்பர் 1 இருக்கு. அடிக்கடி உடல் உபாதைகள் வந்துக்கிட்டே இருக்கும். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வர 11/5/2025 அன்று மதியம் 1:20க்கு இதுவரையிலும் ரிஷப ராசியில் இருந்த குரு பகவான் நம்ம மிதுன ராசிக்கு மிருகசீரிஷம் 3ஆம் பாதத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த காலம் ரொம்ப அற்புதமானது. அந்த பகலில் அந்த பெயர்ச்சி ஆகிறாரு குரு பகவான். ரொம்ப சிறப்பான நற்பலன்கள். இப்போ 12 ராசிகளுக்கும் இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிற பற்றி பார்ப்போம். பொதுவாக குரு இருக்கிற இடம் பாழா போகும், பார்க்கிற இடம் சிறப்புன்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் மேச ராசிக்கு 3ஆம் வீட்டில் குரு இருக்கிறாரு. அது 7, 9, 11 3 இடத்தை பார்க்கிறார். அதுவும் சனி ராகு பார்க்கறது ரொம்ப சிறப்பு. 11ல் லாபஸ்தானத்தில். அப்போ முயற்சி எடுக்கிறதெல்லாம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ யாராவது ஒருத்தர் துணையோட தான் நீங்கள் முயற்சி எடுக்கணும். அப்படி எடுத்தால் நிச்சயமாக உங்களுக்கு மேசராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நல்ல பலன்களை கொடுக்கும். நல்ல நண்பர்கள் மூலமாக நல்லா சிறப்பாக இருப்பீங்க. அடுத்து ரிஷப ராசிக்கு 2ஆம் இடத்துல தனஸ்தானத்தில் உட்கார்றாரு. இதுவரையிலும் ஜென்ம குருவாக இருந்தவர் தனஸ்தானத்தில் உட்கார்றாரு. எப்பயுமே 2ல் குரு இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் அவர் பார்க்கிற இடம் சிறப்பு. 6ஆம் இடம், 8ஆம் இடம். அப்போ இந்த மறைவு ஸ்தானங்களை எல்லாம் பார்க்குறாரு. அப்போ ரிஷப ராசிக்கு மறைவு ஸ்தானங்களை பார்க்கும்பொழுது உங்களுக்கு ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கும். ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு குரு பகவான் 8ஆம் இடத்தை அதிபதியாக இருக்கிறதுனால 8ஆம் இடத்தை அதிபதி மறையும் பொழுது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுப்பார். அதாவது மறைவு ஸ்தானங்களை பார்க்கும்போது சிறப்பான பலன்களை கொடுப்பாரு. 6, 8 பார்க்குறாரு. அவருக்குரிய ஸ்தானத்தையே பார்க்கறதுனால நிறைய கடன் பட்டவங்க சீக்கிரத்தில் அந்த கடனை அடைச்சிருவீங்க. அதுக்கு அடுத்து மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சென்ம குருவாக வர்றாரு. ஞாபக மறதி அடிக்கடி வரும். யாருக்கு கொடுத்தோம் யாருக்கு வாங்கணுங்கிறத அடிக்கடி மறந்துடுவீங்க. டைரியிலையோ அல்லது நோட்லேயோ எழுதி வச்சுக்கோங்க. அதே போல் உங்களுக்கு 5, 7, 9ங்கிற 3 ஸ்தானத்தை பார்க்குறார் குரு. இந்த பார்க்கறதுனால 5ஆம் இடங்கிறது தெய்வ அனுகூலத்தை கொடுக்கறது, 7ஆம் இடம்ங்கிறது நட்பு, நட்பு வட்டாரம், வெளிநாடு யோகங்கள், 9ஆம்ங்கிறது சகல பாக்கியம், தீர்த்த யாத்திரை போவீங்க. இந்த காலத்தில் ஒரு வருஷத்துக்குள்ளேயே தீர்த்த யாத்திரைக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. அடுத்து கடகராசி. இந்த கடக ராசிக்கு 12ல் குரு உட்கார்றாரு. இந்த கடக ராசிக்கு 6ஆம் வீட்டு அதிபதியாக போயிடுறாரு.
ஆறாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் வீட்டு அதிபதியாக வர்றார். இப்போ அவர் வந்து ஆறாம் வீடை பார்க்கறதுனால என்ன ஆகும், தீரா கடன்கள்லாம் சீக்கிரத்தில் அடையும். ஏதாவது ஒரு ரூபத்தில், அதாவது வங்கியில் ஒரு புது கடனை வாங்கி பழைய கடனை அடைப்போம். இது மாதிரியான வாய்ப்பு கடகராசி கிடைக்கும். அடுத்து சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு 11ல உட்கார்றாரு. அப்ப லாபஸ்தானத்தில் வந்து குரு உட்காரும் போது, லாபஸ்தானத்துல குரு உட்கார்ந்தாருன்னா என்ன லாபம் கொடுத்து அள்ளி கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க. அள்ளியும் கொடுப்பாரு, கிள்ளியும் கொடுப்பாரு. ஏன் அப்படின்னா அவர் வந்து இருக்கிற இடம் வந்து சுமாரான பலன் தான் கொடுப்பார். பார்க்குற இடம் சிறப்பு. 3, 5, 7ங்கிற 3 ஸ்தானத்தை பார்க்குறாரு. எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே வெற்றி வெற்றி வெற்றி. அதே போல் 5ஆம் இடம் தெய்வ அனுகூலம், 7ஆம் இடம் நட்பு வட்டாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது சனி ராகு வந்து உங்களுக்கு அந்த 7ஆம் வீட்டில் உட்கார்றதுனால அந்த அந்த 9ஆம் பார்வையாக குரு பார்க்கற போது அபரிமிதமான பலன்கள் உங்களுக்கு சிம்ம ராசிக்கு கிடைக்கும். Kanni ராசி. Kanni ராசிக்கு 10ஆம் வீட்டில் குரு உட்காராரு. தனித்த குரு பெருசாக பலன் தரமாட்டார். எப்பயுமே வந்து யாருடையாவது கூட்டு சேர்ந்தா நல்ல பலன்களை கொடுப்பாரு. தனித்து இருக்கக்கூடிய குரு வந்து அவ்வளோ பெருசாக உங்களுக்கு பலன் கொடுக்க மாட்டார். இருந்தாலும் எந்த தொழில் சுய தொழில் செய்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். Thulam ராசி. Thulam ராசிக்கு வந்து 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் உட்கார்றாரு. துலா ராசியை பார்க்கிறாரு. அதுக்கு அடுத்து 3ஆம் இடத்தை பார்க்கிறாரு, 5ஆம் இடத்தை பார்க்கிறாரு. துலா ராசி தான் இந்த குரு பெயர்ச்சியிலே நம்பர் 1 இருக்குது. சூப்பரான பலன் கிடைக்கும். நல்ல பலன்கிறது துலா ராசிக்கு கிடைக்கும். நிச்சயமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்லா இருக்கும். உங்களுடைய செய்தொழில் வந்து சிறப்பாக இருக்கும். எல்லா விஷயங்களும் வளமான வாழ்வு வாழ்வீங்க. அதுக்கு அடுத்தது வந்து Viruchigam ராசி. Viruchigam ராசிக்கு 8ஆம் வீட்டில் குரு உட்கார்றாரு. 2ஆம் வீட்டை பார்க்குறாரு, 4ஆம் வீட்டை பார்க்குறாரு, அதே போல் 12ஆம் வீட்டை பார்க்குறாரு. அப்போ இந்த 2 4ங்கிறது நல்ல பலன். அதே நேரத்தில் 12ங்கிறது உங்களுக்கு வந்து 8ஆம் வீட்டில் உட்காந்து 12ங்கும் போது எவ்வளவு சம்பாதிச்சாலும் ஏதாவது ஒரு ரூபத்தில் அதை வந்து செலவழிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் வரும். அதனால சுப விரயங்களாக்குங்க, நல்ல பொருட்களை வாங்குங்க, இடம் வீடுகள் இது மாதிரி எதுலையாவது முதலீடு பண்ணி கடன் வர மாதிரியே வச்சுக்கோங்க. Viruchigam ராசி நல்லா இருக்கும். அடுத்து Dhanusu ராசி. Dhanusu ராசிக்கு 7ஆம் பார்வையாக குரு பகவான் பார்க்குறாரு. தன் வீடுங்கிறது ஒரு பக்கம். அதுக்கு அடுத்து 3ஆம் வீட்டை பார்க்குறாரு, லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. இந்த மூன்றும் வந்து Dhanusu ராசிக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். 90% வந்து Dhanusu ராசிக்கு வந்து முழு பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இது. ஏன்னா அவர் உட்கார்ந்திருக்கிற பாதக ஸ்தானமாக இருந்தாலும் தன் வீட்டுக்காரங்களுக்கு எந்த கெடுபலனும் தரமாட்டார். நிச்சயமாக நல்ல பலன் கொடுக்கும். அடுத்து மகர ராசி. மகர ராசிக்கு 6ஆம் வீட்டில் உட்கார்றாரு. உட்கார்ந்து அவர் வந்து உங்களுடைய தொழில் ஸ்தானத்தையும் விரயஸ்தானத்தையும் தனஸ்தானத்தையும் பார்க்குறாரு. மகர ராசிக்கும் இந்த குரு பெயர்ச்சி வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்கும். விரயமாகாமல் பார்த்துக்குவார்.
அதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலன்தான். ரெண்டாம் இடமான தனஸ்தானம், காசு வரும், நல்ல பணப்புழக்கங்கள் இருக்கும். தொழில் ரீதியாக புதிய தொழில்களை துவங்கி நல்லா வளமாக நலமாக இருப்பீங்க. கும்பராசி, கும்ப ராசியவே அவர் வந்து ஒன்பதாம் பார்வையை பார்க்கறதுனால அற்புதமான பலன் கொடுக்கும். அது சனி ராகுவை குரு பார்க்கறதுனால சனியாலேயோ ராகுவாலேயோ எந்த விதமான பாதிப்பும் கும்பராசிக்கு வராத அளவுக்கு அவர் பார்த்துக்குவார். உங்களுடைய பாக்கியஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் பார்க்கறதுனால எப்பயுமே உங்களுக்கு பொருளாதாரத்தில் ரொம்ப சிறப்பான நற்பலன்கள் இருக்கும். இந்த துலா ராசியும் Dhanusu ராசியும் கும்பராசியும் தான் இந்த குரு பெயர்ச்சியில் ரொம்ப நல்ல பலன்களை அடையக்கூடியவங்களா இருப்பீங்க. அடுத்து மீனராசி. மீன ராசிக்கு வந்து 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. உட்காந்துருக்கு நாலாம் வீடு. பொதுவாக குரு பகவான் நாலாம் வீட்டில் உட்காந்தாலே வந்து சுகஸ்தானம் கெட்டு போயிருன்னு சொல்லுவாங்க. அப்போ சுகஸ்தானம் கெடும்போது அடிக்கடி உடல் உபாதைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதே நேரத்தில் அவருடைய அடுத்த பார்வை எட்டாம் இடம், 10ஆம் இடமான தொழில் ஸ்தானம், 12ஆம் இடமான விரயஸ்தானம். வெளிநாடுகளுக்கு அடிக்கடி சென்று வருவது, தொழில் ரீதியாக சென்று வரக்கூடிய பாக்கியங்கள் மீன ராசிக்காரங்களுக்கு அடிக்கடி இருக்கும். எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால பெரும்பாலும் விரய செலவுகளை தவிர்த்து நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்புகளாக அமையும். 12 ராசிக்காரங்களும் தவறாம நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாத்தி மஞ்சள் பொடி போட்டு கொண்டக்கடலை மாலை போட்டு மஞ்சள் நிற பூக்களை வச்சு தொடர்ந்து வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா எந்த விதமான கெடுபலன்களும் உங்களுக்கு வராமல் நல்லா இருப்பீங்க, வளமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.